பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நம்முடைய கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவர்கள் சார்பில் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். பள்ளி மாணவர்களும் மாணவிகளும் கல்லூரிக்கு பள்ளி செல்கின்ற மாணவ மாணவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கஷ்டத்தையும் அவமதிப்பு ஏற்படுத்துகிற காரணத்தினால் பேருந்து சிறப்பு பேருந்து என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆன உடனடியாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தொடர்பு கொண்டு அந்த சிறப்பு பேருந்து இயக்குவோம் இயக்குவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தினந்தோறும் மழையினால் பாதிக்கப்படுகின்றதற்காக விவசாயத்திற்கு பயன்படாத நீரை பாதுகாக்கின்ற வகையிலே 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டுவோம் கட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல
இந்த தொகுதியில் கேந்திர வித்யாலய பள்ளியும் அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நம்முடைய ஏழை எளிய மக்கள் எல்லாம் அரசுடைய வேலைகளில் சேர்வதற்கு தொழில் வளமாக்கப்பட்ட தொகுதியாக மேம்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கே பெருமை சேர்த்த செங்கோல் ஆதீனம் 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது நம்முடைய திருவாரூர் ஆதீனத்தில் இருந்தான் வெள்ளையர்களுக்கு ஆதீனம் செங்கோல் செய்து கொடுக்கப்பட்டு அந்த செங்கோலை தான் இந்தியா சுதந்திரம் அடைந்ததாக அறிவித்தார்கள். அந்த செங்கோல் என்ற பெயரில் செங்கோல் ரயில் டெல்லியிலிருந்து சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சி சென்ற ரயிலை கூடிய விரைவில் விடப்படும் என்பதை தெரிந்து கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய திட்டங்கள் உடனுக்குடன் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை தெரிந்து கொள்கின்றோம். நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அன்றைய தினம் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்ற இருக்கின்ற நம்முடைய ஆருயிரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்
வழிகாட்டுதலின் பேரில் எந்த திட்டமும் எந்த செயல்பாடும் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து நம்முடைய மக்களுடைய கோரிக்கைகளை நேரடியாக கொடுத்து அத்துணை நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டு வருவோம் என்று தெரிவித்துக் கொண்டோம். ஏழை எளிய மக்கள் துயருடைக்க அனைவரும் பாடுபடுவோம். நீ உங்கள் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக 24 மணி நேரம் சேவை செய்வனாக என்று கூறி நீங்கள் எல்லோரும் மாம்பழத்திற்கு வாக்கு சேகரித்து மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு வர்த்தக வியாபாரிகளையும் பொது மக்களையும் ஆட்டோ, கார், வேன் ஓட்டுநர்களையும் ஏழை எளிய மக்கள் அனைவரையும் அனைவரும் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.